திருநாவுக்கரசரோட உண்மையான பேரு மருள் நீக்கி. அவர் முதல்ல சமண மதத்துல இருந்து அந்த மதத்தோட தலைவராகவும் இருந்தாரு. அப்போ அவருக்கு தர்மசேனர்னு பேரு. அவரோட அக்கா சிவன் கிட்ட வேண்டிக்கிட்டதால அவருக்கு தீராத வயித்து வலி, சூலை நோய் வந்துச்சு. சமணர்களால குணப்படுத்த முடியாம போக அவங்க அக்காவோட பேச்ச கேட்டு சிவன் மேல பதிகம் பாடி அந்த வலிய குணப்படுத்திக்கிட்டாரு. அவரோட பாட்டை கேட்டு சிவனே அசரீரியா நாவுக்கரசர்னு அவருக்கு பட்டம் கொடுத்தாரு. சமண மதத்தை விட்டுட்டு வந்ததால கோபமான சமண குருமார்களும் ராஜாவும் அவரை கொல்ல பார்த்தாங்க. முதல்ல ஒரு சுண்ணாம்பு காலவயல 7 நாள் அடைச்சு வச்சாங்க. ஆனா சிவனோட அருளால அது அவருக்கு வசந்த காலம் மாதிரி குளிர்ச்சியா இருந்துச்சு. அதுக்கப்புறம் விஷம் கொடுத்தாங்க. அதையும் சிவன் அருளால முறிச்சாரு. ஒரு யானையை விட்டு மிதிக்க சொன்னாங்க. ஆனா அந்த யானை அவரை கும்பிட்டுட்டு போச்சு. கடைசியா ஒரு பெரிய கல்லுல அவரை கட்டி கடலுக்குள்ள தூக்கி போட்டாங்க. அப்போ நற்றுணையாவது நமசிவாயவேனு பதிகம் பாட அந்த கல்லே ஒரு தெப்பம் மாதிரி மிதந்து அவரை கரைக்கு கொண்டு வந்து சேர்த்துச்சு. இதையெல்லாம் பார்த்த மகேந்திர பல்லவராஜா தன்னோட தப்ப உணர்ந்த சைவத்துக்கு மாறி சமண பள்ளிகளை இடிச்சு சிவன் கோவில்களை கட்டுனதா வரலாறு சொல்லுது. அவருக்கு சமணரா இருந்த உடம்போட வாழ பிடிக்கல. அதனால சிவன் கிட்ட வேண்டிக்க பூதகணங்கள் வந்து அவரோட தோள்கள்ல சூலம், ரிஷபம் சின்னங்களை பொறிச்சாங்க. அவர் ஞான சம்பந்தரோட காலத்துல வாழ்ந்தவர். சம்பந்தர் தான் இவரை மரியாதையா அப்பர்னு கூப்பிட்டாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து பல கோவில்களுக்கு போய் பதிகம் பாடி நிறைய அற்புதங்களை செஞ்சாங்க. ஒரு தடவை அப்பூதி அடிகள்னு ஒருத்தரோட வீட்டுக்கு போனப்போ பாம்பு கடிச்சு செத்து போன அவரோட பையனை பதிகம் பாடி உயிரோடு எழுப்பினாரு. அப்படியே கோவில்களை சுத்தப்படுத்துற உழவார பணியை விடாம செஞ்சதால இவருக்கு உழவார தொண்டர்னு ஒரு பேரும் உண்டு. சிவன் இவரோட பற்றற்ற பக்தியை சோதிக்க அவர் சுத்தம் செய்யற இடத்துல தங்கமும் வைரமும் கிடைக்கிற மாதிரி செஞ்சாரு. ஆனா அப்பர் அதையெல்லாம் சாதாரண கல்லு மாதிரி தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருந்தாரு. இப்படி ரொம்ப நாள் பக்தி செஞ்சு நிறைவான வாழ்க்கை வாழ்ந்து கடைசியில சிவபெருமான் கிட்ட போய் சேர்ந்தாரு.